அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam YouTube channel. நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோடைய வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையான திருக்கோவில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்றது தற்போதைய செய்தி. அதாவது இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முறை அழிவை சந்திச்ச கோவில். பிரளய காலத்துல ஆறு முறை அழிந்து பூமியில புதைந்து மீண்டும் வெளியெடுத்து இந்த கோவிலை திருப்பணி செஞ்சு வழிபாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி ஆறு முறை நடந்திருக்கு இந்த கோவில்ல. அப்போ இந்த கோவிலோடைய பழமையும் தொன்மையும் நம்ம கணக்கிட்டுக்க வேண்டியதான், எவ்வளோ பழமையான கோவில்னு. இப்போ ரீசெண்டாக இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவிலாக இன்னைக்கு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு முருகப்பெருமான் இந்த கோவில்ல. இவ்வளவு பழமைக்கும் சிறப்புக்கும் உரிய கோவில் எந்த கோவில் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா அது வேற எந்த கோவிலும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கந்தசாமி திருக்கோவில் தான் இந்த புகழுக்கும் சிறப்புக்கும் உரிய கோவில். இப்போ வாங்க இந்த புகழ்மிக்க திருக்கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம். அப்படி தரிசனம் பண்ணும் இந்த அற்புதமான வேலையை பயன்படுத்தி இந்த கோவிலை பத்தின வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு அருகாமையில வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளியே இருக்கு. இந்த மண்டபத்தை கடந்து உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நாம கோவில் உள்ள போயிட்டு முருகப்பெருமானையை தரிசனம் பண்ற அமைப்புல தான் இந்த மண்டபம் வடிவமைச்சிருக்காங்க. இது எதுக்காகனா கோவில் மூடி இருக்கிற நேரத்துல வரவங்க இங்க இருந்து இளைப்பாறிட்டு அதுக்கப்புறம் கோவில் திறந்தவொடனே உள்ள போயிட்டு தரிசனம் பண்ணலாம், அதுக்காக அமைச்சிருக்காங்க. இந்த முன் மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா, அதாவது கோவிலுக்கு வெளியே இருக்க இந்த முன் மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா தூண்ல எக்கச்சக்கமான சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அத்தனை சிற்பமுமே கலை நுணுக்கத்துடன் கூடிய வேலைப்பாட்டோட ரொம்ப அழகா செஞ்சிருக்காங்க. இந்த முன் மண்டபத்துக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா முதல் ராஜகோபுரம். இந்த முதல் ராஜகோபுரத்தை கடந்து நம்ம உள்ள போனோம்னா கொடிமரம், பலிபீடம், முருகப்பெருமானுடைய வாகனமா இருக்கக்கூடிய மயில், இது எல்லாமே இங்க அழகா வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது ராஜகோபுரத்தை கடந்து உள்ள போனோடனே தான் கருவறையில முருகப்பெருமான் குடியிருக்காரு. இது இந்த கோவிலோடைய கட்டமைப்பு. இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோடைய வடிவமைப்பே ஓம் அப்படின்ற அமைப்புல உருவாக்கியிருக்காங்க. அது ஏன் எந்த கோவிலுமே இல்லாத இப்ப அறுபடை வீட்டிலே பார்த்தீங்கன்னா கூட இந்த அமைப்பு கிடையாது. திருத்தணியா இருக்கட்டும், பழனியா இருக்கட்டும், நீங்க எந்த கோவிலை வேணா எடுத்துங்க, திருச்செந்தூர், எங்குமே இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடையாது. ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும் ஓம் அப்படின்ற அமைப்புல இந்த கோவிலை கட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை தன் தந்தைக்கே உபதேசம் செய்த ஞான குருவாக முருகன் இந்த கோவில்ல குடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதை மெய்ப்பிக்கும் விதமாகத்தான் இந்த கோவிலை அமைப்பே, கட்டுமான அமைப்பே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் எழுத்தை குறிக்கும் விதமாக கட்டியிருக்காங்க. கொடிமரத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ராஜகோபுரம். இந்த ரெண்டாவது ராஜகோபுரத்தை கடந்து உள்ள போனோம்னா முருகப்பெருமான் கருவறையில வள்ளி தேவ சமேதரா கந்தசாமியா காட்சி தராரு. கருவறையில பார்த்தீங்கன்னா திருத்தணி, சுவாமி மலை இந்த கோவில்களோட வரிசையில இந்த இந்த திருப்போரூர் முருகன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு நேர் எதிரில் ஐராவதம் என்னும் வெள்ளை யானை வந்து வாகனமாக இருக்கு இந்த கோவில்ல முருகனுக்கு நேர் எதிரில். அதே போல் பார்த்தீங்கன்னா வள்ளி அப்புறம் தெய்வ யானைக்கு திருப்பூர் தலத்துல பார்த்தீங்கன்னா தனித்தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அமைப்பு வேற எந்த கோவிலுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு தனி சிறப்பாகவே இருக்கு. நீங்க அறுபடை வீடு முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரி, இல்லை தமிழ்நாடை சுற்றி இல்லை உலகத்தை சுற்றி நீங்கள் எந்த முருகர் கோயில் போனாலும் சரி, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த குன்றுல போய் நீங்கள் முருகனை பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்காது. இந்த ஓம் என்ற பிரணவ எழுத்தினுடைய வடிவில் கோவில் அமைப்பு இருக்காது. அதே மாதிரி வள்ளி தேவயானிக்கு தனித்தனி சன்னதி இருக்காது. அப்புறம் கோவிலோடைய வெளிப்பிரகார சுற்றுலா பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் குடியிருக்கிறாரு, தாயாரும் குடியிருக்காங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பல கோவில்ல வந்து சுயம்பு மூர்த்தியா இருந்தே அருள் பாலிப்பார். அதே போல இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சுயம்பு மூர்த்தியா இருந்து அருள் பாலிக்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் இல்லை, மாறாக ஸ்ரீ சுப்பிரமணியர் எந்திரம் அப்படின்றத பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த எந்திரத்துக்கு தான் அபிஷேகம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெறுது இந்த கோவில்ல. இந்த எந்திரத்துல பார்த்தீங்கன்னா கந்த கடவுளின் திருநாமங்களாக சொல்லப்படக்கூடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட திருநாமங்களை அந்த தகட்டுல பொறிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்த எந்திரத்தை தான் அங்கே வச்சு பூஜை பண்ணி அபிஷேகம்லாம் பண்றாங்க. இதை மற்றும் ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல நவகிரகங்கள் கிடையாது. முருகப்பெருமான வழிபாடு செஞ்சாலே இந்த கோவில்ல நவகிரக தோஷம் விலகும் அப்படின்றது இந்த கோவிலோடைய நம்பிக்கை. இதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இங்க வந்து செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்ணீங்கன்னா அவங்க செவ்வாய் தோஷம் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது இந்த கோவில்ல. மேலும் முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியதால் அவரை சிவ அம்சமாக கருதப்படுவது உண்டு. பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்த போது முருகப்பெருமான் வந்து படைப்பு தொழிலை செய்தார். இதனால் இவரை வந்து பிரம்மாவோடைய அம்சமாகவும் கருதப்படுகிறது. அப்புறம் இந்த கோவில்ல கருவறையில கந்தசாமி என்னும் திருநாமத்துல இருக்கும் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா திருமாலை போலவே தனது இடது கரத்தை துடையில் வைத்தபடி காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாம பிரம்மாவுக்கே உரிய அக்ஷய மாலையை கையில ஏந்தபடி கந்தசாமி இங்க காட்சி தராரு.
அப்புறம் சிவபெருமானுக்குரிய அபய அஸ்த முத்திரையோட இங்க முருகப்பெருமான் காட்சி தராரு கந்தசாமி எனும் திருநாமத்துல. ஆக மொத்தம் மும்மூர்த்திகளின் அம்சமாக இங்க கந்தசாமி என்ற திருநாமத்துல முருகப்பெருமான் குடிகொண்டு இருக்கிறார். இன்னும் இந்த கோலத்தை சிறப்பிச்சு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப திருச்செந்தூர் போன்ற தலங்கள்ல பார்த்தீங்கன்னா விழா காலங்கள்ல முருகப்பெருமான் மும்மூர்த்திகளின் அலங்காரத்துல எழுந்தருளி அருள்பாலிப்பார். ஆனா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நாள்தோறுமே மும்மூர்த்தி அலங்காரத்துல மும்மூர்த்தி அம்சமாகவே காட்சி தருகிறார். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கந்தசாமி என்னும் திருநாமத்துல இருக்கும் முருகப்பெருமான். அதனாலேயே இந்த கோவில்ல சிவன் கோயில் போலவே ஐப்பசியில வர அன்னாபிஷேகம் ரொம்ப விமர்சையா நடத்தப்படுது. அப்புறம் சிவராத்திரி நாள்லையும் இங்க நான்கு கால பூஜைகள் விமர்சையா நடத்தப்படுது. அப்புறம் முருகப்பெருமானுக்கே உரிய கிருத்திகை, அப்புறம் சஷ்டி, இந்த நாட்கள்லாம் ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் நடைபெறுது இந்த ஆலயத்துல. அதுலேயும் சஷ்டி பூஜை வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது இந்த திருக்கோவில். அதுலேயும் சஷ்டி வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படுது சொன்னோம் இல்லைங்களா? அந்த நாள்ல வந்து தரிசனம் பண்றவங்களுக்கு இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவில் அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் எப்படி சொல்லலாம்னா, திருப்பங்கள் தரும் திருப்போரூர் முருகன் கோவில் அப்படின்னு இந்த சஷ்டி நாள்ல வந்து வழிபடுறவங்களுக்கு பல திருப்பங்களை தந்து அருள் புரிவார் அப்படின்றத இந்த மாதிரி ஒரு வரியில கூட சொல்லலாம். திருப்பங்கள் பல தரும் திருப்போரூர் முருகப்பெருமான். இவ்வளவு சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த இந்த திருக்கோவில்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, பிரணவ மந்திரத்தின் பொருளை தன் தந்தைக்கு உபதேசிக்கும் ஞான குருவாக இருக்கிறான் முருகன் அப்படின்னு சொன்னீங்களா, அந்த வரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கோவில்ல. உலகையே ஆள்பவனாக இருந்தாலும் சரி, மும்மூர்த்திகளின் முதல்வன் அப்படின்னு சிறப்பு கொண்டவனாக இருந்தாலும் சரி, தன் குழந்தைகள் செய்யும் குறும்புத்தனத்தை ரசிக்க ஒரு படி இறங்கி வரலாம், அப்படி அதுல எந்த தவறும் இல்லை அப்படின்றத சிவபெருமான் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. அதுலயும் குறிப்பா கந்தன் கருணை படத்துல நடிச்ச ஜெமினி கணேசன் ஐயா பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை ரொம்ப தத்ரூபமா நடிச்சு காமிச்சிருப்பார். பார்க்கறதுக்கே ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும் அந்த சீன் பார்க்கறதுக்கு. ஸோ அதனாலே அந்த உடைய ஹிஸ்டரி இந்த கோவிலோட சாரல்ல வர்றதுனாலேயே எனக்கு பர்சனலா இந்த கோவில் ரொம்ப பிடிச்சிருச்சு. தன் குழந்தையான முருகப்பெருமான் செய்யும் குறும்பை ரசிக்கத்தான் சிவபெருமான் முருகப்பெருமான் முன்பு மண்டியிட்டாரே தவிர வேற ஒன்றும் இல்லை. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai Darisanam YouTube channel. நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.